Hi friends, welcome to the my channel. இன்றைக்கி வந்து கூப் அப்டேட் தான் பற்றி பார்க்க போகிறோம். பார்த்து இன்றைக்கி கூப்பில் பார்த்தீங்கன்னா ரெண்டு அப்டேட் இருக்குது. ரெண்டு அப்டேட்டில் அப்டேட் இருக்குது. நாங்கள் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க. கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம அந்த red and white இருக்குது பாருங்கள், ரெண்டு சிக்குமே பொரிச்சிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா இது மொதல் செட்டு தான். இதுக்கு முன்னாடி அது எக்கு வச்சது வந்து கொண்டைக்கிட்ட வச்சேன். கொண்டை வந்து பொறிக்க குஞ்சு பொறிக்கிற சமயத்தில் எழுந்திரிச்சு அது வேஸ்ட்டாக போய்ட்டு ரெண்டு சிக்குமே செத்து போயிட்டு. அதில் இப்போ ரெண்டு சிக்குமே பொரிச்சிடுச்சு, நல்லா தான் இருக்குது. இந்த இன்றைக்கி ஒன்று பொரிச்சிச்சு, நேற்று ஒன்று பொரிச்சிச்சு. ரொம்ப சின்ன சிக்காக தான் இருக்குது. முட்டையை சின்னதாக தான் விட்டுருந்துச்சு. ரெண்டு சிக்குமே சின்னதாக இருக்குது. இப்போ டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நான் நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு வீடியோ எடுக்கும்போது காட்டுறேன். ரெண்டு சிக்குமே பொரிச்சிடுச்சு. இப்போ லைட்டாக தெரியும் பாருங்கள், அந்த காலுக்கிட்ட பாருங்கள் தெரியுது. அதான் வேணாம், டிஸ்டர்ப் பண்ண வேணாம், மீச்சான் செத்து போயிடும். இதுக்கு தெரியாது அந்த அளவுக்கு விவரம். அதோட பேர் இதுக்கு இப்போ தான் கண்ணே தெரியுது பாருங்கள். இதுவும் அடல்ட் ஆகலை இன்னும். இதை விட ஃபீமேலோட மேலுக்கு வந்து வயசு கம்மி தான். கண்ணு பாருங்கள் இன்னும் தெரியலை, இப்போ தெளிஞ்சு வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டையை கொடுத்துட்டேன். இதோட பேர் கொண்டை இருந்துச்சு பாருங்கள், அதை கொடுத்துட்டேன். அதுக்கு பதிலாக அந்த ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட இந்த புறா கொடுத்தாப்புல. இதாக இருக்கு பாருங்க, இது ஒரு ஃபீமேலு. இதுவும் கண்ணு இப்போ தான் தெரியுது. இதை வந்து நம்ம அந்த பிளாக் ஒன்று வந்துச்சு பாருங்கள் புதுசாக, இந்தா இருக்கு பாருங்கள். இது கூட பேர் பண்ணலாம். இதுக்கு தான் பேர் பண்ணணும். இப்போ இது ஓரளவு தெளிஞ்சிடுச்சு, பயப்பட மாட்டேங்குது. இப்போ இப்போ தான் கொஞ்சம் சத்தம் போட ஆரம்பிக்குது. இன்னும் ஒரு வாரம் போகட்டும். இது கேஷுவல் ஆகட்டும். இந்த புறா ஃபீமேல் மாதிரி தான் தெரியுது. ஃபீமேல் தான் எனக்கு தெரிஞ்சு, கன்ஃபார்ம் ஃபீமேல் தான் நினைக்கிறேன். பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இது ரெண்டையும் இந்த பகலில் ஒன்றும் கண்டுக்க மாட்டேங்குது. சேர்ந்துடுச்சுன்னு தான் நினைக்கிறேன். ஃபீமேல் வந்து மற்ற புறா எதுவும் சவுண்டு விட்டுச்சுன்னா ரியாக்ட் பண்ண மாட்டேங்குது. இது சவுண்டு விட்டுச்சுன்னா அந்த உடனே ரியாக்ட் பண்ணுது. ஜோடியெலாம் இருக்கு ரெண்டும். அது இன்னும் பெரிய புறா ஆகலை. ஃபீமேலு ஆறாகுலேயே ஏழாகுலேயே தான் வருது. அது ஒரு ப்ராப்ளம். கொஞ்சம் லேட்டாக தான் ஜோடி சேரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு வாரம் ஆயிடுச்சு எக்கு.
அப்புறம் இதுவும் ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதோட பேர் இது ரெண்டு சிக்கும் பறக்க ஆரம்பிச்சிருச்சு. வெளியே வெளியே அப்படி வந்து கொத்து வாங்குது எல்லாத்துலேயும். இது எக் வச்சும் ஒரு வாரத்துக்கு மேலே இருக்கும். லக்கியும் எக் வச்சு ஒரு வாரம் இருக்கும். இது வந்து ரெண்டு சிக்குமே பிளாக்கு தான். தீனி செம்மையாக அடிக்குது நல்லா. ரெண்டுமே பிளாக்கு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் பெருசாக போனால் தெரியும். அப்புறம் இது ரெண்டுமே நல்லா இருக்குது. இந்த பெருசு இருக்கு பாருங்க, இந்த இருக்கு பாருங்க. ஃபஸ்ட்டு இந்த கொண்டிருப்பாங்க இந்த சிக்கு இருக்குல்ல லக்கி மாதிரி. இது என்ன பண்ணுதுன்னா, அது தீனி விட்டு வரும்போது, மேல் தீனி விட்டு வரும்போது இது உயரமாக இருக்கா, ஃபீமேல் வந்து சின்னதாக இருக்குது. இது என்ன பண்ணுன்னா அது தீனி எடுக்கவே விட மாட்டேங்குது. ஃபஸ்ட்டு இதுவே தீனி எடுத்துக்குது. அது இப்போ தீனி எடுக்க வந்தால் தள்ளி விட்டுருது பிடிச்சி. அதுக்கு தீனியே ஊட்ட மாட்டேங்குது சரியா. இதுதான் எல்லாத்தையும் தீனி பூராத்தையும் சாப்பிட்டாலும் பெருசாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய புறா சைஸுக்கு இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சின்னதாக தான் இருக்குது ஃபீமேலு. இதுதான் இந்த கூண்டு எல்லாத்தையும் இது பிடிச்சிருந்துச்சு. கொண்டையோட பேர் தான் அது. இந்த அறையில் இந்த கூண்டுலேருந்து கீழே உள்ள எல்லா கூண்டும், இந்த நாலு கூண்டும் வந்து கொண்டையோட பேருக்கிட்ட தான் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த சோப்பு வந்து எப்படியோ அடித்து பிடிச்சி இந்த ஒரு கூண்டை பிடிச்சிருச்சு. இப்போ இதெல்லாம் முட்டோட போகுது. இந்த பிளாக்கு மறுபடியும் கூடு கட்டிட்டு கூடு கட்டிகிட்டு இருக்கு. நாளைக்கு இல்லை நாளைக்கு கட்டாது, நாளைக்கு எக்கு வைக்காது, நாளை வச்சு எக்கு வைக்கலாம். கூடு அதிகமாக கட்டாது இது. பார்த்தீங்கன்னா நம்ம கொண்டையோட ஃபஸ்ட்டு பேச்சுக்கு இருக்காங்க ரெண்டும் ரெண்டும் மேய்ச்சலுக்கு டெய்லியும் போயிடுது வயலுக்கு. இப்பயே மேய்ச்சலுக்கு போக ஆரம்பிச்சிடுச்சு. ரெண்டுமே மேல் மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம், ரெண்டும் மேலே இருந்தால் என்ன பண்ணலாம். இப்போ நம்ம ஆஷோட சிக்கு ஒயிட் இருக்கு பாருங்க. இதுக்கும் ஆஷு தான் சரியாக ஃபீட் பண்ண மாட்டேங்குது. வெளியே வெளியே அப்படி வந்துடுது. இதுவும் கொத்து வாங்குது எல்லாத்துலேயும். இது எக் வச்சு எப்படியும் ரெண்டு வாரம் இருக்கும். சீக்கிரம் எக் வச்சுடுச்சு இது. இதுதான் ஃபஸ்ட்டு இந்த வாட்டி சிக்கு பொரிக்கும். பார்த்திங்கன்னா இது ஒரு வாரம் ஆகட்டும். ரெண்டு நாள் தான் அது கொடுத்துட்டு போனாப்புல. ஓரளவு பயப்படுது, கொஞ்சம் ஓவராக பயப்படுது. தீனிலாம் சாப்பிடுது. இப்போ பேர ஆகாதுன்னு தான் நினைக்கிறேன். கொஞ்சம் லேட்டாகும். பிளாக்கு நல்லா சவுண்டு விட ஆரம்பிச்சிட்டுனா பேர் பண்ணலாம். இது சவுண்டு விட மாட்டேங்குது அந்தளவுக்கு. அப்புறம் ஒன்றும் இல்லை, மாற்று கன்று மாற்று கன்று ரெண்டு சிக்கும். இதோட கண் வந்து என்ன கண்ணு தெரியல, வெள்ளி கன்று மாதிரி வெள்ளையாக இருக்குது. ரொம்ப சின்ன இருக்குலாம், பொழைச்சதே பெருசு.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ மாற்றுக்கண்ணோட பேர் வந்து அது அங்கே போயிட்டு இங்கே இல்லை, வேறு எதுவும் கூப்பிட அப்டேட் இல்லை. இது அடுத்தா எதாவது அப்டேட்டாக இருக்கும். எக் வைக்கிறது ரெண்டு சிக்கும் நல்லா இருக்குது. பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது சிக்கன் இறக்குனா தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்காட்டி டிஸ்லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.